அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்திலே ஆறு மாதத்திற்கு முன்பு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் இன்றைக்கு அவர் விருப்ப ஓய்வு பெற்று போய் சென்று விட்டார். எங்களுக்கு கிடைத்த தகவல் எங்களுக்கு கிடைத்த தகவல் அவர் உயர் காவல்துறை அதிகாரிடத்திலே சொன்னார், இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது, போதைப் பொருள் விற்பனை அதிகரித்திருக்கிறது, கள்ளச்சாராயம் அதிகரித்திருக்கிறது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும், அதுக்கு அதிகாரம் வேண்டும் என்று கேட்டார். எங்களுக்கு கிடைத்த தகவல் படி இது உண்மையா பொய்யா என்பது அவரை கேட்டாலும் தெரியும். ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் நான் இதை குறிப்பிடுகிறேன். ஆனால் உயர் அதிகாரிகள் செவிசாய்க்கவில்லை. அதனால் மனமுடைந்து அந்த அதிகாரி விருப்ப ஓய்வு விருப்ப ஓய்வு ஓய்வு பெற்று இன்றைக்கு சென்றிருக்கின்றார். ஆக இப்படியெல்லாம் நிலைமை இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் சிபிஐ விசாரணை வேண்டும், உண்மையை நாட்டுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இது மட்டுமல்ல, இந்த கள்ளச்சாராயம் எங்க விற்கிறாங்க? மலையில காய்ச்சறாங்கிறாங்க. எப்படி ஒருத்தரும் தெரியாத காய்ச்ச முடியும்? இதுலயும் ஆளுங்கட்சி பிரமுகர் ஈடுபட்டதுக்காக தகவல் வருகிறது. அங்க வனத்துறை அதிகாரிகளுக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அப்பாவி மக்கள் அங்கே ஏதாவது ஆடு மாடு மேய்ச்சா அவர் மேல கேஸ் போடுறாங்க. அப்பாவி மக்கள் ஏதாவது விறகு கொண்டு வந்தா அவர் மேல கேஸ் போடுறாங்க. ஆனா பேரல் பேரலா சாராயம் காய்ச்சறாங்க, அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க வனத்துறை அதிகாரிகள். ஏன் காய்ச்சும் போது புகை வராதா? அதை கண்டுபிடித்து அதை அழிக்க கூடாத வனத்துறை? வனத்துறை அதிகாரிகளும் இதற்கு உடந்தையாக இருக்கின்றார்கள். இதுவரை வனத்துறை அதிகாரிகளை பற்றி இந்த அரசு எந்தவித ஒரு கவனமும் செலுத்தவில்லை. எங்க காய்ச்சறாங்க, அந்த காய்ச்சற இடத்தை தடை செய்ய வேணுமா வேண்டாமா? அங்கே தடை செஞ்சிருந்தா அந்த கள்ளச்சாராயம் இங்கே வராதல்லவா? ஆக இதையெல்லாம் கையிலாத அரசு. ஆனா ஒவ்வொரு முறையும் தலைமைச் செயலகத்திலே கூட்டத்தை போட்டு நான் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பேன், போதைப் பொருளை ஒழிப்பேன் என்று ஒரு நாடகத்தை அரங்கேற்றிய முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர். இவர் ஆட்சியில் இருக்கின்ற வரை கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது, இன்றைக்கு இந்த போதைப் பொருளை ஒழிக்க முடியாது. ஏன்னா அவன் கட்சிக்காரன் தான் செய்யறான், எங்க போய் ஒழிக்க முடியும்?